Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கொசு வந்தாலே நம்ம எல்லாருக்குமே ரொம்ப தொல்லையாக இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு சின்ன டிப் தான் நான் இன்றைக்கி வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கொசு வந்துட்டாலே பசங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடிச்சிரும். அதனால நிறைய வியாதி வந்து பார்த்திங்கன்னா வரும். நான் கடையிலேருந்து வாங்கி காயிலெலாம் ஏற்றி வைப்போம். ஆனால் அதோட ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப வந்து சைட் எஃபெக்ட்ஸ் கொடுக்கும். நம்மளுக்கு அந்த நெடியை வந்து பார்த்திங்கன்னா ஒத்துக்காது. அதே மாதிரி ஸ்ப்ரேயும் இருக்குது. அதெல்லாம் பண்ணால் கூட நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரூம்குள்ளேயே இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு எப்படி இதை விரட்டலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பவுலில் வந்து நம்ம டீ தூள் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற எந்த டீ பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது சேர்த்ததுக்கப்புறம் கற்பூரத்தை வந்து நல்லா பவுடர் பண்ணி அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. கற்பூரம் வந்து 1லேருந்து 2 கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் இப்படி பவுடர் பண்ணி சேர்த்துக்கலன்னா கடைசியில் கூட நீங்கள் அதை ஃபுல்லாக கூட வச்சு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம கடுகு எண்ணெய் தான் சேர்த்துக்கணும். கடுகு எண்ணெய் சேர்த்தா தான் உங்களுக்கு இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். ஸோ கடுகு எண்ணெய் சேர்த்துட்டு இது கூடிய வந்து கொஞ்சமாக வேப்ப எண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அதாவது நீம் லீஃப் ஆயில் இருக்கும் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி உங்ககிட்ட அந்த எண்ணெய் இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷான லீஃப் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா காஞ்சி போன இலை இருந்துச்சுன்னா அதையும் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வேப்பிலை இலையும் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஒரு பாக்ஸில் கூட போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு டெய்லி ஈவினிங் டைமில் வந்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மிக்சர்லேருந்து கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் நிறைய ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா கூட டெய்லி சாயந்தரம் வந்து எடுத்து இந்த அகல் விளக்கில் போட்டு நீங்கள் ஏற்றுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது கூட வந்து நீங்கள் இந்த காஃபி தூள் வந்து ஃபஸ்ட்டே சேர்க்கக்கூடாது. நம்ம கடைசியில் வந்து எப்போ நம்ம அந்த விளக்கு ஏற்றுறோமோ அந்த டைமில் வந்து காஃபி பவுடர் வந்து லைட்டாக சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும் போது இதோட வாசனைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கொசு ஈ எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வராது. நல்ல ஒரு ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். நீங்கள் கிச்சனில், ஹாலில் எந்த இடத்துல வேணால் வைக்கலாம். ஸோ இதை நீங்கள் ஏற்றிட்டு இந்த மாதிரி ஏற்றுனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உங்களுக்கு வந்து நல்லா எரியும். இந்த டைமில் வந்து நீங்கள் கற்பூரம் வேணும்னா முழுசாக வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதுலேருந்து வரக்கூடிய அந்த புகை இருக்கும் பாருங்கள், அந்த ஸ்மெல்லுக்கு ஒரு கொசு கூட வந்து பார்த்திங்கன்னா இருக்காது.
கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து நீங்கள் டெய்லி 1 வீக் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் ஒரு கொசு கூட வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. நம்ம இதில் எந்த ஒரு கெமிக்கல்ஸுமே நம்ம சேர்க்கலை. இது கூடயே வந்து நீங்கள் பற்ற வைக்கும்போது பூண்டு தோல், வெங்காயத்தோல் எதாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ அதுலேருந்து வரக்கூடிய அந்த ஸ்மெல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொசு மட்டும் இல்லாமல் எந்த ஒரு ஈயோ எந்த ஒரு பூச்சியும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்காது. ஸோ கிச்சனில் இந்த மாதிரி ஏற்றி வச்சுக்கலாம். நீங்கள் கற்பூரம் போட்டு கூட நீங்கள் அதை வந்து எரிய விடலாம். அப்படி இல்லைன்னா அது நல்லா எரிஞ்சிட்டு அணைச்சிட்டு அந்த புகையை மட்டும் நீங்கள் உங்கள் வீட்டை சுற்றி இந்த மாதிரி காட்டிட்டு வரும்போது அந்த ஸ்மெல்லுக்கு ஒரு கொசு கூட வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. கண்டிப்பாக இந்த டிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.